அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 18/10/2025 ஐப்பசி மாதத்தோட முதல் நாள் சனிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தந்தேரஸ் தீபம், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த தந்தேரஸ் தீபத்தை கடந்த ஒரு 3 வருடங்களாக ரெகுலராக நம்முடைய சேனலில் நான் இதை பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் இதை ஏற்றிட்டு ரொம்ப நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த தந்தேரஸ் தன திரையோதசி, ஐப்பசி மாதத்தோட தேய்பிறை திரையோதசியை தான் நம்ம தந்தேரஸ் அப்படின்னு அழைக்கிறோம். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன, நாம் வாங்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நான் ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களை வாங்குகிற அளவுக்கு நம்மக்கிட்ட பொருளாதாரம் இருக்குதோ இல்லையோ, வாங்கக்கூடாத பொருட்கள்னு சில லிஸ்ட் இருக்குது. தயவு செஞ்சு அதை மட்டும் வாங்கிடாதீங்க. ஏன்னா ஒரு நல்ல நாளில் நம்ம அதை வாங்கும்பொழுது அது நல்லதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை மட்டும் வாங்கிடாதீங்க. அந்த பதிவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவைப்படுறவங்க அதை பார்த்து பயனடைங்க. இப்போது நாளைக்கு வந்து இந்த தந்தேரஸ் முகூர்த்தம் அப்படின்னு ஒரு முகூர்த்தம் இருக்குது. சக்தி வாய்ந்த 64 நிமிடங்கள். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த 64 நிமிடங்கள் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னு தெரியும். சரியாக இரவு 7:16 மணிக்கு ஆரம்பித்து 8:20 மணிக்கு முடிவடைகிறது. 7:16 PM to 8:20 PM. இந்த நேரத்தில் நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்லது. நம்ம மற்ற விஷயங்கள் செய்கிறோமோ இல்லையோ, அவசியம் இந்த ஒரு தீபத்தை நாளைக்கு உங்கள் பூஜை அறையிலையோ உங்கள் ஹால்லையோ நீங்கள் ஏற்றிடுங்க. அதனால தான் நான் ஒரு நாள் முன்னாடியே போடுறேன். இது காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் ஏற்றக்கூடாதுங்க. நாளைக்கு மாலை, அதாவது சனிக்கிழமை மாலை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அப்படி இல்லை நான் லேட்டாக தான் வந்தேன், வேலைக்கு விட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் வந்து 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்னா கூட திரையோதசி திதி வந்து இருக்குது. இரவு முழுக்க திரையோதசி திதி இருக்குது. நாளைக்கு இரவு முழுக்க இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பகல் 12 மணி வரைக்கும் திரையோதசி திதி இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு இரவு கூட இதை நீங்கள் ஏற்றலாம். இந்த தீபம் எதற்காக ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வற்றாத பணவரவு, கடன் சுமை, வறுமை, வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, ஒன்று மாற்றி ஒன்று செலவு வந்துக்கிட்டே இருக்குது, வெளியிலேருந்து எங்களுக்கு வர வேண்டிய பணம் நிறைய இருக்குது, அது எங்களுக்கு இன்னும் கைக்கு வரல அப்படின்னு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தந்தேரஸ் அன்னைக்கு நம்ம இதை லக்ஷ்மி தாயாரை வேண்டி நம்ம ஏற்றும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
இப்போ நிறைய பேர் சந்தேகம் என்ன கேட்குறாங்கன்னா, யம தீபத்தை ஏற்றிட்டு தான் நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, ஃபஸ்ட்டு யம தீபத்தை ஏற்றிடணும். யம தீபத்தை பற்றியும் ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு யம தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜை செய்வது, அல்லது இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுறதுனாலும் அதை தான் செய்யணும். இன்னும் சில பேர் டவுட், நாளைக்கு வந்து சனி மகா பிரதோஷம், நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து யமதீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக ஏற்றலாம். யமதீபம் வீட்டில் ஏற்றுறதுக்கு சில பேர் தயக்கம் காமிக்கிறாங்க. அப்படி தயக்கம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஒரு மனசில் நெருடலோட அந்த தீபத்தை ஏற்றாதீங்க. நீங்கள் வீட்டில் ஏற்றுவதற்கு பதிலாக யம தீபத்தை அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பைரவர் சந்நிதி இருந்தால் அங்கே ஏற்றலாம், சனி பகவான் சந்நிதி இருந்தால் அங்கேயும் நீங்கள் யம தீபத்தை ஏற்றலாம். அதாவது தெற்கு முகம் பார்த்து நீங்கள் அந்த யம தீபத்தை கோதுமை மஞ்சள் தூள்லாம் வைத்து நீங்கள் அங்கே தாராளமாக ஏற்றலாங்க. இப்போது நாளைக்கு நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் ஏற்றலாம், ஆண்களும் ஏற்றலாம். இப்போ இதுக்கு ஏற்றுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான், என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மாதுளம்பழம், பூக்கள் நான் வந்து 101 ரூபாய் எடுத்திருக்கிறேன். நீங்கள் 11 ரூபாய் கூட எடுத்துக்கலாம். 5 வெற்றிலை, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை, முகம் பார்க்கும் கண்ணாடி, பச்சை திரிநூல், ஒரு அகல். இவ்வளோதாங்க நமக்கு தேவையானது. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம வெற்றிலையை வைத்து ஏற்ற போகிறோம் இல்லையா, அந்த தட்டு, அதில் நான் பச்சரிசி மாவால் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வசி வசி அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. ஏன்னா இந்த நாளில் தான் வந்து நிறைய அற்புதமான பொருட்கள் அந்த பாற்கடல்லேருந்து வெளியில் வந்தது. தனவந்திரி பகவான் இந்த நாள்ல இருந்து தான் வெளியில் வந்தார். மகாலட்சுமி தாயாரை நாம் கொண்டாட வேண்டிய ஒரு நாள் இது. அதனால் இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயார்கிட்ட என்ன கேட்டாலும் அதற்கு நம்ம தகுதியாக இருந்தால் நிச்சயமாக நாம் கேட்டதை அள்ளி கொடுப்பாங்க. அதுவும் மகாலட்சுமி தாயார்னு சொன்னால் ஒரு லக்ஷ்மி ரெண்டு லக்ஷ்மி இல்லைங்க, எத்தனையோ லக்ஷ்மிகள், 8 லக்ஷ்மி தான் நமக்கு தெரியும். ஆனால் அதையும் இல்லாமல் நிறைய லக்ஷ்மி தாயார் இருக்கிறாங்க. அவங்க அனைவரோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதில் பணம் வசி வசி அப்படிங்கிறத எழுதிடுறோம். இப்போ இந்த வெற்றிலையில் காம்பு பகுதியை நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றும் போது எப்படி காம்பு பகுதியை எடுப்போம், அதே மாதிரியே 5 வெற்றிலை தான் எடுக்கணும். 5 5 வெற்றிலை தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ வந்து காம்பு பகுதியை எடுத்துட்டோம். இப்போ வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம். இப்போது இந்த தீபம் வந்து நம்ம ஏற்ற போகிறோம்ல, அது எந்த திசை பார்த்து இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸ்ட்டு. எந்த திசைனா ஈஸ்ட்டு, கிழக்கு பார்த்து தான் தீபம் எரியணும். கண்ணாடி வெஸ்ட்டு பார்த்து இருக்கணும், அதாவது மேற்கு பார்த்து இருக்கணும் இந்த கண்ணாடி. ஈஸ்ட்டு வெஸ்ட்டு, கிழக்கு மேற்கு, இந்த ரெண்டு திசை தான் இருக்கணுமே தவிர நீங்கள் வடக்கு தெற்குலலாம் ஏற்றக்கூடாது, நார்த்து சவுத்து ஏற்றக்கூடாது. ஈஸ்ட்டு வெஸ்ட்டு அதில் தான் நீங்கள் ஏற்றணும். சரிங்களா? இப்போ நம்ம வெற்றிலையும் வச்சிடலாம். இப்போ நம்ம 5 வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. தீபத்தை நம்ம கிழக்கு திசை நோக்கி வச்சாச்சு. பச்சை நிற திரி போட்டாச்சு. பச்சை நிற திரி நூல் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை கூட போட்டுக்கலாம், அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம வைக்க வேண்டிய பொருள்லாம் நம்ம வச்சிடலாம். மாதுளம்பழம் ஒன்று வைக்கணும். மாதுளை அப்படின்னாலே அதில் அவ்வளோ தன ஆகர்ஷண சக்தி இருக்குது. மாதுளை முத்துக்களுக்கும் சரி, இந்த பழத்துக்கே அவ்வளோ சக்தி இருக்குது. குச்சி எல்லாமே சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு தீபம் ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் எல்லா பொருளையும் நம்ம வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப சூப்பராக இந்த தீபத்தை ஏற்றியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏற்றி இருக்கக்கூடிய அந்த தீபம், அந்த ரூபாய் நோட்டு, இந்த பழம், பூ எல்லாமே இந்த கண்ணாடியில் தெரிகிறது. இந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி நம்ம எது செஞ்சாலுமே அது சக்தி அதிகம். இப்போ அந்த வெத்தலையோட காம்புகளையும் நம்ம இதில் போட்டுடலாம். இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இதற்கு முன்பு அமர்ந்து நல்லா வேண்டிக்கோங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் செல்வ செழிப்போடு இருக்கணும். எங்கள் தலைமுறை மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய அத்தனை தலைமுறையும் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. பணம், நகை, சொத்து, வீடு, வாகனம், வேலையாட்கள் அப்படிங்கிற அனைத்து வசதிகளோடு நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்கங்க. ஸோ திசை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், கண்ணாடி வந்து வெஸ்ட் ஃபேஸிங். இது கிழக்கு, இது வந்து மேற்கு. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் குங்கும அர்ச்சனை இந்த தீபத்துக்கு பண்ணலாம், மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறத அட்லீஸ்ட் 9 முறை மட்டுமாவது நீங்கள் சொல்லலாம். இரவு முழுவதும் இந்த அமைப்பு அப்படியே இருக்கட்டும், கண்ணாடி இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். பழத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம், ரூபாயை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், வெற்றிலையை நீங்கள் பயன்படுத்துறதுனா பயன்படுத்தலாம், அல்லது கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இந்த கண்ணாடி அப்படிங்கிறது பூஜை பர்பஸ்க்கு இருக்கக்கூடிய கண்ணாடியை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இது வந்து ரொம்ப கீழே இருக்குது, எங்களுக்கு இதோட இமேஜே தெரியல அப்படின்னா நீங்கள் கீழே ஏதாவது ஒரு சின்ன மனையெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வச்சு அதுக்கு மேலே கூட நீங்கள் இந்த தட்டை வைக்கலாம். ஸோ இதை நீங்கள் நாளைக்கு அவசியம் எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ மாதுளம்பழம் கிடைக்கலன்னா நீங்கள் வேற ஏதாவது தனவசிய பொருட்கள், ஏலக்காய், கிராம்பு இல்லை நெல்லிக்கனி அதெல்லாம் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.